இந்த ஃபோர்ஸ் இருக்காது. இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. உடனே ஹீட் ஆயிரும், அதனுடைய ஃபோர்ஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அது வேற பட்ஜெட், இது வேற பட்ஜெட். இது ரொம்ப குவாலிட்டியானது, இது best quality, premium quality, material quality பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ரக்குடாக ரொம்ப சூப்பராக இந்த மெயின்ஸ் கார்டு முத கொண்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்க நண்பர்களே, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பாருங்க, நம்மளுடைய ஆஃபீஸ், நம்மளுடைய வீடு, இஷ்ட தெய்வங்களான பாருங்க சர்ச்சு, கோயில், மசூதி, இந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க நிறைய டஸ்ட் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நமக்கு தேவைப்படும். இது பாருங்க, இது வந்து டூ இன் ஒன். நீங்க ப்ளோயராக யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க சக்கிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டஸ்ட்டை வந்து அப்படியே பயங்கர ஃபோர்ஸாக அப்படியே வந்து தெறிக்க விடுற மாதிரி அந்த ஒரு ஃபோர்ஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டஸ்ட்டாக இருந்தாலும் தெறிக்க விடாமல் அப்படியே அமர்க்கலமாக அப்படியே ஸ்மூத்தாக அள்ளி பாருங்க இந்த கேரி பேக்குள்ள ஸ்டோரேஜ் பண்ணிடும். ஸோ அதனால டூ இன் ஒன் பர்பஸ். இது பாருங்க, ரொம்ப குவாலிட்டியானது, ரொம்ப ரகுடா, ரொம்ப நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதனுடைய வாட்டேஜ் பாருங்க சிக்ஸ் ஃபிஃப்டி வாட்ஸ். என்னுடைய ஆர்பிஎம் பாருங்க லெவன் தௌசண்ட் ஆர்பிஎம். ஸோ அதாவது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டா கலரில் இருக்கும், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி அதுதான். அதை பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஸ் இருக்காது. இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. உடனே ஹீட் ஆயிரும், அதனுடைய ஃபோர்ஸ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அது வேற பட்ஜெட், இது வேற பட்ஜெட். இது ரொம்ப குவாலிட்டியானது, இது best quality, premium quality, material quality பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ரக்குடாக ரொம்ப சூப்பராக இந்த மெயின்ஸ் கார்டு முத கொண்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மெயின்ஸ் கார்டை பார்த்தாலே அந்த குவாலிட்டி, அதனுடைய ஃபினிஷிங்கை நம்ம நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி என்னுடைய வாட்டேஜ் பாருங்க சிக்ஸ் ஃபிஃப்டி வாட்ஸ். என்னுடைய ஆர்பிஎம் பாருங்க லெவன் தௌசண்ட் ஆர்பிஎம். ஸோ அப்போ கண்டிப்பான முறையில் நல்ல ஃபோர்ஸ் இருக்கும், உங்களுக்கு அமர்க்கலமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது எல்லாருடைய வீட்டிலையுமே கண்டிப்பான முறையில் இந்த ப்ராடக்ட் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தேவையான ப்ராடக்ட் தான், ஒரு மஸ்ட் ப்ராடக்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம ஒரு அருமையான ப்ரைஸ், நல்ல ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோனில் வாங்க, நேரில் வாங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் ஹைனி மெசேஜ் சொல்லுங்கள், அட்மின் உடனே உங்களுக்கு லைனுக்கு வந்துடுவாங்க. நம்ம இது போக ஒரு லேண்ட்லைன் நம்பர் வச்சுருக்கோம். ஸோ அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு ஏதாவது உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்கள் நிறைய பேர் பாருங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி எடுக்கல, ஃபோன் பண்ணி எடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஹைனி சொல்லி மெசேஜ் கொடுக்கலாம். இருந்தாலும் சில பேர் நம்மளை கான்டாக்ட் பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலாம், லேண்ட்லைன் இருக்குது zero four five two two three four three six eight seven. So நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யும் போது நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நான் வீடியோவை போட்ட அடுத்த நிமிஷம், அடுத்த செகண்ட் வந்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அப்போ பாருங்க, நீங்கள் எந்த இடத்துல எந்த மாதிரி ஒர்க்கில் இருந்தாலும் நீங்கள் நம்ம என்ன வீடியோ நம்ம ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணப்படுது அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட், உங்களையே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ படித்தவங்க, படிக்காதவங்க, பிடிச்சவங்க, சில பேருக்கு இந்த இந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல அவைலபிலிட்டி இருக்குது, அதனுடைய ரேட் என்ன, இது எந்தெந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸோ அதனோட அப்ளிகேஷன் எல்லாமே நம்ம சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். ஸோ நண்பர்களே, நாளை சந்திப்போம் இதே போல் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.